வணக்கம். நம்ம ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஞான நூலான யோக வாசிஷ்டம் அதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். குறிப்பா சொல்லணும்னா வசிஷ்டருக்கும் பரமேஸ்வரனுக்கும் கைலாசத்துல ஒரு உரையாடல் நடக்குது. ஞானத்தை பத்தின உரையாடல். அதோட சாரத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்காக பிரிச்சு எடுக்க போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தெய்வீகம்னா என்ன, உண்மையான வழிபாடுனா எப்படி இருக்கணும், வெறும் சடங்கு மட்டும் போதுமா, அப்புறம் இந்த சித்துன்னு சொல்றாங்களே உணர்வு, அது என்ன?
அடிப்படை கேள்விகள்.
ஆமா, அதுலேருந்து இந்த நான் நாம உணர்றோமே இந்த ஜீவன், அது எப்படி உருவாச்சு, இந்த தோற்றங்கள்ல இருந்து எப்படி வெளியே வர்றது, விடுதலைக்கு என்ன வழி, இதுக்கெல்லாம் பதில் தேடுறது தான்.
நிச்சயமா.
இது வெறும் தத்துவம் பேசுறது இல்ல.
இல்லவே இல்ல, நம்மள நாமளே புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு முயற்சி. சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த உரையாடல் எங்க தொடங்குதுன்னா, கைலாச மலை, அமைதியா ஓடுற கங்கை நதிக்கரை. அங்க வசிஷ்ட மகரிஷி
பல சாஸ்திரங்களை ஆராய்ஞ்சு கடுமையான தவம் பண்ணிட்டு இருக்காரு.
அங்க பரமேஸ்வரனை சந்திக்கிறாரு. பரமேஸ்வரன் கேக்குறார், மனசு எப்படி இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வசிஷ்டர் ஒரு கேள்வி கேக்குறாரு.
என்ன கேக்குறாரு?
சுவாமி, தேவ வழிபாடோட உண்மையான பலன் என்ன? இதுதான் பார்க்க சாதாரணமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஆழமான கேள்வி இது.
ஆமாம்ல. சரி, பரமேஸ்வரன் என்ன பதில் சொன்னாரு? அதுதான் நம்மள மாதிரி பலருக்கும் கொஞ்சம் திகைப்பா இருக்கும்னு சொன்னீங்களே.
ஆமா, ஏன்னா பரமேஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, உண்மையான தேவன் அப்படிங்கிறதுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல, நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது, எங்கும் நிறைஞ்சிருக்கு, குணங்களையெல்லாம் கடந்தது. சுருக்கமா சொன்னா, பிரம்மம்னு சொல்றோமே அந்த பரம்பொருள், அதுதான் உண்மையான தேவன். எல்லாரும் பூஜிக்க வேண்டிய மெய்ப்பொருள் அதுதான்னு சொல்றாரு.
ஓஹோ.
இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது ஒரு நிலை, ஒரு உருவமே இல்லாத, எல்லையே இல்லாத ஒரு உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ்.
உருவமில்லாத குணமில்லாத ஒன்ன எப்படி வழிபடுறது? அதுக்கு பூ பழம் மந்திரம்லாம் சரி வராதா?
அந்த உண்மையான வழிபாட்டை அவர் மகாபூஜைன்னு சொல்றாரு.
மகாபூஜை.
ஆமா, அது நீங்க சொன்ன மாதிரி பூ, பழம், தூப்பம், தீபம் வேற எந்த வெளிப்பொருளாலையும் செய்யறதில்ல. அது முழுக்க முழுக்க நம்ம அகநிலை சம்பந்தப்பட்டது.
அகம்னா?
அதாவது 3 விஷயங்கள் தான் அந்த பூஜைக்கு தேவைங்கிறாரு. ஒன்னு, சிரத்தை.
சிரத்தைனா நம்பிக்கை,
அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த பரம்பொருள் மேல. ரெண்டாவது பக்தி, தூய்மையான அர்ப்பணிப்பு. மூணாவது ரொம்ப முக்கியமானது சம பார்வை.
சம பார்வை, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கறதா?
ஆமா, நல்லது கெட்டது, உயர்ந்தது தாழ்ந்தது, நான் வேறு அது வேறுன்னு எந்த பேதமும் இல்லாம எல்லாத்தையும் எல்லாரையும் சமமா பாக்குற மனநிலை. இந்த 3 தான் அந்த மகாபூஜைக்கு தேவையான மலர்கள்னு சொல்றாரு.
அடையப்பா, இதுதான் அப்போ உயர்ந்த வழிபாடு.
ஆமா.
ஆக வழிபாடுங்கிறது உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம், வெளிச்சடங்கு இல்ல.
ஆனா உலகம் பூரா மக்கள் உருவங்களை வச்சுதானே வழிபடுறாங்க.
ஆனா அதோட நோக்கம் என்ன, அதோட எல்லை என்னன்னு தெளிவா சொல்றாரு.
எப்படி?
அதாவது இந்த மகா பூஜைய செய்ய முடியாதவங்க, அந்த உருவமில்லாத தத்துவத்தை உடனே புரிஞ்சுக்க முடியாதவங்க, அந்த அகநிலைய அடைய முடியாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மன அமைதிக்காகவும் அவங்கள படிப்படியா அந்த உண்மை நிலைக்கு உயர்த்துறதுக்காகவும் தான் உருவ வழிபாடு கற்பிக்கப்பட்டதுங்கிறாரு.
ஓ, அப்போ பூ, பழம், தீர்த்தம் எல்லாம் அதுக்கு தானா?
ஆமா, அதுக்கு தான் தேவை. அது மனச ஒருமுகப்படுத்த உதவும், பக்தி வளர உதவும். ஸ்ரத்தையோட செஞ்சா மன அமைதி கூட ஓரளவுக்கு கிடைக்கும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதுவே மோக்ஷத்துக்கான விடுதலைக்கான இறுதி வழி, அதாவது மோக்ஷ சாதனம்னு நினைச்சுக்கிறது தவறுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க. நம்ம வார்த்தையாலேயோ மனசாலேயோ விவரிக்கவே முடியாத, எந்த இடத்துக்கும் காலத்துக்கும் உட்படாத அந்த எல்லையில்லாத பரம்பொருளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அடக்க முடியும்?
நியாயமான கேள்விதான். அப்படி அடக்க முயற்சி செஞ்சா பலனும் குறைவா ஒரு வரையறைக்குட்பட்டதா தானே இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட ஆசையை நிறைவேற்றலாமே தவிர அந்த எல்லையற்ற விடுதலையை எப்படி கொடுக்கும்? இதுதான் அவர் சொல்ற பாயிண்ட்.
புரியுது புரியுது. அப்போ மகாபூஜை தான் உச்சநிலை, உருவ வழிபாடு ஒரு படி. இதுக்கு நடுவுல வேற ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா?
இருக்கு. மானசீகமா செய்யக்கூடிய ரெண்டு வகை பூஜைகளை சொல்றாரு. இது உருவ வழிபாட்டுல இருந்து ஒரு படி மேல, மகாபூஜைக்கான தகுதியை வளர்க்க உதவும்.
என்னென்ன அது?
ஒன்னு வெளி பூஜை, இன்னொன்னு அந்தர பூஜை.
சரி, முதல்ல இந்த வெளி பூஜை பத்தி சொல்லுங்க. அதை எப்படி செய்யணும்?
வெளி பூஜைங்கிறது நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகத்தை பத்தினது. நம்ம கண்ணுக்கு தெரியுதுல்ல இந்த பிரம்மாண்டமான உலகம்.
ஆமா.
இதுல இருக்கிற மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள், மிருகம், செடி கொடி, ஏன் நாம தெய்வமா நினைக்கிற பிரம்மா, விஷ்ணு, சிவன் உட்பட எல்லாமே அந்த ஒரே ஆத்மாவோட, அந்த ஒரே உணர்வோட வேற வேற வெளிப்பாடுதான், வேற ஒண்ணுமே இல்ல.
ஓ, எல்லாம் ஒண்ணுதானுங்கிற பார்வை.
அதேதான் அப்படின்னு திடமா நம்பி மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம, இது பிடிச்சது அது பிடிக்காததுன்னு விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லாத்தையும் சமமா பார்க்கணும். ஒரு சின்ன புல் கூட அந்த ஆத்மாவை தவிர வேற இல்லைன்னு அறிவு நமக்குள்ள உறுதியாயிட்டா அப்புறம் பேத பார்வைக்கு இடமே இல்ல.
இது உயர்ந்தது அது தாழ்ந்ததுன்னு தோணாது.
தோணாது. இது நான், இது வேறன்னு தோணாது.
சரி, இப்படி மனம் எல்லாத்தையும் சமமா பார்க்க ஆரம்பிச்சா அதோட விளைவு என்னவா இருக்கும்?
மனம் பொருட்களையும் மனுஷங்களையும் நடக்கிற விஷயங்களையும் வேறுபடுத்தி பார்க்காம இருந்தா அது இயல்பாவே அமைதியாயிடும், சலனம் இல்லாம ஆயிடும்.
இந்த சம நோக்கல மனம் நிக்க ஆரம்பிக்கும் போது மனனம் பண்றதுக்கே அங்க வேலை இல்ல. அதாவது எதை பத்தியும் யோசிக்க, அலசி ஆராய, விருப்பு வெறுப்பு கொள்ள அங்க வாய்ப்பே இல்லாம போயிடும்.
சிந்திக்கிற மனசோட செயல்பாடு குறையும்,
குறைஞ்சு மெல்ல மெல்ல அந்த மனமே இல்லாம போகும், கரைஞ்சு போகும். மனம் கரைஞ்சா மீதி என்ன இருக்கும்? அந்த ஆதாரமான ஆத்மா மட்டும்தான்.
ஆஹா,
இதுதான் இந்த வெளி பூஜையோட கடைசி பலன். தன்னோட உண்மையான ஸ்வரூபத்தை உணர்றது. இது உலகத்துல வாழ்ந்துகிட்டே அது மேல இருக்கிற பற்றையும் பேத புத்தியும் நீக்கிறதுக்கான ஒரு பயிற்சி.
ரொம்ப அருமை. இது வெளியுலகம் பத்தினது. அப்போ அந்த ரெண்டாவது அந்தர பூஜை, அது எதை பத்தினது?
அந்தர பூஜை நம்ம உள் உலகம் சம்பந்தப்பட்டது. நம்மளோட இந்த உடம்பு இருக்குல்ல, அப்புறம் நம்ம புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், நம்ம மனம். இந்த புலன்கள் வழியாவும் மனம் வழியாவும் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? சுகம், துக்கம், கோபம், பயம்னு பல உணர்ச்சிகள்.
ஆமா, நிறைய உணர்ச்சிகள்.
அந்த உணர்ச்சிகள், அந்த உணர்ச்சிகளால வர்ற மன வேறுபாடுகள், அந்த வேறுபாடுகளை அறியிற நம்ம அறிவு, இது எல்லாமே எல்லாமே அந்த ஒரே ஆத்மாவை தவிர வேற ஒண்ணுமே இல்ல.
எல்லாமே ஆத்மாதானா?
ஆமா, இந்த உறுதியான மனநிலையோட தியானம் செய்யறது தான் அந்தர பூஜை.
அப்போ இதுல வெளிப்படையான செயல்பாடு இல்லையா?
இல்ல, நம்ம புலன்களால செய்யற வெளி வேலைகள் இல்ல. இந்த அந்தர பூஜையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதை எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் செய்யலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம செய்யற ஒவ்வொரு வேலையும், பேசுற ஒவ்வொரு பேச்சும், உணர்ற ஒவ்வொரு உணர்ச்சியும் எல்லாமே அந்த ஆத்ம சக்தியால தான் நடக்குது. அதனால இது எல்லாமே அந்த ஆத்மாவுக்கே அர்ப்பணம். இந்த மனோபாவத்தோட இருக்கணும்.
அப்படி இருந்தா என்ன பலன்?
பலன் ஆத்ம லாபம். அதாவது தன்னை தான் உணர்றது. இந்த நிலை நமக்கு கிடைச்சிட்டா மனசு தானா அடங்கிடும். நான்கிற அகங்காரம் அதோட வலிமையை இழக்கும். செய்யற எந்த வேலையிலையும் பற்றுதல் வராது. அதோட விளைவா எல்லாத்தையும் சமமா பாக்குற பக்குவம் வரும். பரமேஸ்வரன் கூட தானும் எப்பவும் இந்த சம நோக்கு நிலையில தான் இருக்கிறதா சொல்றாரு.
அப்போ இந்த ரெண்டு மானசீக பூஜைகளும்.
ஆமா, ரெண்டுமே மனச ஒருமுகப்படுத்தி அந்த பேத புத்திய நீக்கி கடைசியா அந்த ஆத்ம ஞானத்தை அடையறதுக்கான வழிகள், படிகள்னு சொல்லலாம். ஒண்ணு வெளி உலகத்துல ஒற்றுமைய பார்க்க வைக்குது, இன்னொன்னு உள்ளக்குள்ள அந்த ஒற்றுமைய உணர வைக்குது.
சரி, இது வழிபாடு பத்தின ஒரு தெளிவு கொடுக்குது. ஆனா அடுத்து வசிஷ்டர் கேட்கிற கேள்வி இன்னும் இன்னும் அடிப்படையானது இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி.
எல்லாம் அந்த சித்து தான், தூய உணர்வு தான் சொல்லிட்டீங்க, அதுதான் எல்லாத்துக்கும் மூலம்னு சொல்றீங்க. அப்போ இந்த ஜீவன், அதாவது நான் தன்னை உணர்ந்தேன், இந்த தனியாள், இது எங்க இருந்து வந்துச்சு, இது எப்படி உருவாச்சு? இதுதானே எல்லா தத்துவத்திலையும் ஒரு மைய பிரச்சனையா இருக்குது.
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். இது வேதாந்தத்தோட மிக முக்கியமான கேள்விகள்ல ஒண்ணு. பரமேஸ்வரன் இதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, அந்த தூய உணர்வு, அதாவது சித் இருக்குல்ல, அது பஞ்சபூதங்களோட நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதுங்களோட தொடர்புல வர்ற மாதிரி தோணும் போது ஜீவன்கிற பேரை பெறுது.
தோணும் போது உண்மையில இல்லையா?
இல்ல, அதான் முக்கியம். உண்மையில ஆத்மா அல்லது சித் எப்போ அதுவாதான் இருக்கு, எந்த மாற்றமும் அதுக்கு இல்ல. ஆனா அதோட முன்னிலையில அதோட சக்தியால ஒரு செயல்பாடு, ஒரு பிரவிற்த்தின்னு சொல்லுவாங்க, அது நடக்கும்போது,
ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி.
ஆமா, ஒரு ஆக்டிவிட்டி. அந்த ஆத்மா தானா எந்த உணர்ச்சியும் இல்லாம இருந்தாலும் அதோட முன்னிலையில நடக்கிற அந்த செயல்பாட்டால ஒரு ஜீவன் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுதுங்கிறாரு.
இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டமா இருக்கே. ஆத்மாவே ஜீவனா தோணுதுன்னா எப்படி? உதாரணம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. பரமேஸ்வரனே ரெண்டு நல்ல உதாரணம் தர்றாரு. ஒன்னு கனவு, இன்னொன்னு சங்கல்பம்.
கனவு, சங்கல்பம். சரி.
நாம கனவு காணும்போது அந்த கனவு உலகமும் அதுல வர்ற ஆளுங்க, பொருட்கள் எல்லாம் எவ்வளவு உண்மையா தெரியுது.
ஆமா, நிஜ மாதிரியே இருக்கும்.
ஆனா அதெல்லாம் என்ன? கனவு காண்றவனோட மனசோட தோற்றம் தானே. அதுக்குன்னு தனியா ஒரு இருப்பு கிடையாது. முழிப்பு வந்ததும் எல்லாம் மாயமா மறைஞ்சு போகுதுல்ல.
ஆமாம்ல.
ரெண்டாவது சங்கல்பம். சங்கல்பம்னா மனசுல நினைக்கிறது, ஒரு எண்ணம், இன்டென்ஷன். நம்ம மனசுல ஒண்ணு நினைக்கும் போது இல்ல கற்பனை செய்யும் போது அந்த எண்ணத்தோட உருவங்கள் நம்ம மனசுல தோணுது இல்லையா?
தோணும்.
அது அந்த எண்ணத்தோட வெளிப்பாடு தானே. அதே மாதிரிதான் இந்த ஜீவனும் அந்த பரம ஆத்மாவோட ஒரு தோற்றம், ஒரு மேனிஃபெஸ்டேஷன், ஒரு வெளிப்பாடுன்னு சொல்றாரு.
அப்ப நாம நம்மள ஜீவனன் உணர்றதும் இந்த உலகத்தை பார்க்கறதும் கூட கனவு மாதிரி இல்ல மனசோட கற்பனை மாதிரி தானா? இது நிஜம் இல்லையா?
கனவு காணும்போது அது எவ்வளவு நிஜமா தெரியுதோ அதே மாதிரி தான் ஜீவனும் இந்த உலகமும், அதாவது ஜகத்தும் நமக்கு நிஜமா தெரியுது. ஆனா கனவு மாதிரியும் சங்கல்பம் மாதிரியும் இதுவும் நிரந்தரம் இல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தோன்றி அப்புறம் மறைஞ்சு போயிடும். எப்பவும் நிலைச்சு நிக்கிறது, மாறாம இருக்கிறது, சாஸ்வதமானது அந்த மூலம் மட்டும்தான், அதாவது ஆத்மா அல்லது சித்.
ஓ,
அதனால கடைசியா என்ன முடிவுக்கு வர்றோம்னா, இந்த உலகமும் ஜகத், அதுல இருக்கிற ஜீவன்களும் அடிப்படையில அந்த ஆத்மாதான். அறிபவனும் ஜீவன், அறியப்படுற பொருளும் ஜகத், அந்த ஒண்ணுதான். வேறுபாடுங்கிறது தோற்றத்துல மட்டும்தான். இந்த ஆத்மா தான் உண்மையிலே நம்ம பூஜிக்க தகுந்தது.
சரி. இது பரமேஸ்வரன் சொன்னது. இதே உரையாடல்ல ராமன் வசிஷ்டர்கிட்ட கேட்கிறாரே, கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி.
ஆமா, ராமனும் கேக்குறாரு.
அதாவது இவ்ளோ நிர்மலமா தூய்மையா இருக்கிற அந்த சித்து எப்படி இந்த ஜீவன்கிற நிலைக்கு வந்துச்சு, எப்படி அது தன்னை மறந்துச்சு, இல்ல இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு கேட்கிறார் இல்லையா?
ஆமாம், அதுக்கு வசிஷ்டர் சொல்ற பதில் சித்தோட தன்மைய இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிய வைக்குது. அவர் சொல்றாரு, சித்துக்கு ரெண்டு விதமான தன்மை, ரெண்டு ஸ்வரூபம் இருக்குதுன்னு.
ரெண்டு தன்மையா? என்னென்ன?
ஒன்னு நிஷ்பந்த ரூபம், இன்னொன்னு ஸ்பந்த ரூபம்.
நிஷ்பந்தம், ஸ்பந்தம்.
நிஷ்பந்த ரூபம்னா அசவே இல்லாத, சலனமே இல்லாத முழுமையான அமைதி நிலை. இதுதான் சித்தோட இயல்பான உண்மையான நிலை.
அலைகளே இல்லாத ஒரு தெளிஞ்ச ஏரி மாதிரி.
ஓகே, அப்போ ஸ்பந்த ரூபம்.
ஸ்பந்த ரூபம்னா அசைற, இயங்குற, சலனமுள்ள நிலை. அந்த ஏரியில ஒரு கல் போட்டா சின்ன சின்ன அலைகள் வரும்ல, அது மாதிரி.
சரி, நாம பொதுவா இதுல எந்த நிலையை உணர்றோம்?
நாம பெரும்பாலும் சித்தோட ஸ்பந்த ரூபத்தை தான் உணர்றோம், அதோட இயக்க நிலையை தான். ஏன்? ஏன்னா நம்ம மனசும் புலன்களும் எப்போ இயங்கிட்டே இருக்கு, ஸ்பந்தமா இருக்கு. வசிஷ்டர் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. வேகமா சுத்துற ராட்டினத்துல ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருந்தா அவனுக்கு தான் சுத்துற மாதிரி தெரியாதான், பூமி தான் சுத்துற மாதிரி தோணுமா.
ஆமா, அப்படி தோணும்.
அதே மாதிரி நம்ம மனசோட ஓயாத அசைவால நாம சித்தோட அசைவில்லாத நிஷ்பந்த ரூபத்தை உணராம அதோட ஏக்கமான ஸ்பந்த ரூபத்தையே முக்கியமா உணர்றோம். இந்த ஸ்பந்தம் தான் இந்த உலகம், ஜகத்து, பிறவி சுழற்சி, சம்சாரம் இதுக்கெல்லாம் காரணமா நமக்கு தெரியுது.
ஓ, அப்போ நாமளும் மனசை அடக்கி அசைவில்லாம இருந்தா
சித்தோட அந்த ஆதாரமான அசைவற்ற நிலையை நம்மால உணர முடியும்னு வசிஷ்டர் சொல்றாரு.
சரி, இந்த ஸ்பந்தம், இந்த இயக்கம் எப்படி ஜீவனா மாறுது?
சித்துல தோன்றுன இந்த இயக்கம், அதாவது ஸ்பந்தம், தன்னை அந்த மூலமான சித்திலிருந்து வேறையா நினைக்கும் போது நான் வேற சித்து வேறன்னு ஒரு எண்ணம் வருதுல்ல?
ஆமா.
அப்போ அது ஜீவன்கிற நிலைய அடையுது. அப்புறம் அந்த ஜீவன் நாங்கிற அகங்காரமா மாறுது. இது இன்னதுன்னு பகுத்தறிகிற புத்தியா மாறுது. அத பத்தி யோசிக்கிற மனசா மாறுது. இப்படி படிப்படியா கீழே இறங்கி வந்து கடைசியா இந்த உலகத்தை புலன்கள் வழியா உணருது.
இதுக்கெல்லாம் மூல காரணம்?
மூல காரணம் சங்கல்பம், எண்ணம், மனோசங்கல்பம். நான் இருக்கேங்கிற மொத எண்ணத்துல ஆரம்பிச்சு நான் இது, இது என்னோடதுன்னு விரிஞ்சு போற எண்ணங்கள் தான் இந்த ஜீவன்கிற தோற்றத்துக்கு காரணம்.
அப்போ இந்த நான், நீ, அதுங்கிற வேறுபாடுகள், இந்த உலகம், இது எல்லாமே நம்ம எண்ணங்களோட, நம்ம சங்கல்பங்களோட விளைவுதானா? கடல்ல தோன்ற அலைங்க தண்ணியை விட்டு வேற இல்லைங்கிற மாதிரி தானா?
ஆமா, நீங்க சொன்ன உதாரணம் ரொம்ப பொருத்தம். வசிஷ்டர் அதை தான் அழுத்தமா சொல்றாரு. ஒண்ணு பலன்னு நமக்கு தோன்றதெல்லாம் நம்ம பாவனையால, நம்ம மனசோட கற்பனையால, நம்ம எண்ண ஓட்டத்தால வர்றதுதான். அது மூலப்பொருளான சித்துல எந்த மாற்றத்தையும் உண்டாக்குறதில்ல. அவர் கேக்குறாரு, அலைங்கிறது தண்ணியை விட வேறையா? இல்லையே, தண்ணி தான் அலையா தெரியுது. அலைங்கிறது தண்ணியோட ஒரு தற்காலிகமான வடிவம்தான். அதனால அலை வேற தண்ணி வேறன்னு சொல்றதே அர்த்தம் இல்லாதது, அசம்பாவிதம்ங்கிறாரு.
இன்னொரு உதாரணம் கூட சொன்னீங்களே, விதை மாதிரி.
ஆமா, ஒரு விதை, அதுக்குள்ள இருந்து மரம், கிளை, இலை, பூ, காயின்னு எத்தனையோ வடிவம் வருது. ஆனா இது எல்லாமே அந்த ஒத்த விதையோட வெளிப்பாடுதான். அதே மாதிரிதான் சித்துங்கிற அந்த ஒன்னோட பலவிதமான சங்கல்பங்கள், எண்ணங்கள் தான் பலவிதமான பேரா, உருவமா, வேறுபாடா, நாம ரூபபேதங்களா இந்த உலகத்துல தெரியுது. அடிப்படை உண்மை ஒண்ணுதான்.
இது நல்லா புரியுது. ஆனா இந்த வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி இந்த எண்ணங்களோட பிடியிலிருந்து விடுபட்டு அந்த மூலமான அந்த ஒன்றான சித்தை அடையிறது எப்படி? அதுக்கு என்ன வழி?
வழி ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப நேரடியானதுன்னு வசிஷ்டர் சொல்றார்.
என்ன அது?
சங்கல்பத்தால, அதாவது எண்ணத்தால வந்த இந்த வேறுபாடுகளும் தோற்றங்களும் அசங்கல்பத்தால் மட்டும்தான் அழியும்.
அசங்கல்பம்.
ஆமா, அசங்கல்பம்னா சங்கல்பம் இல்லாத நிலை, எண்ணம் இல்லாத நிலை. சித் சுரூபத்தை அடைய இது இல்லாம வேற வழியே இல்ல, எந்த குறுக்கு வழியும் கிடையாதுன்னு உறுதியா சொல்றார்.
ஆனா பல பிறவியா நம்ம சேர்த்து வச்ச சங்கல்பங்கள், பழக்கங்கள், வாசனைகள் எல்லாம் ரொம்ப வலுவா இருக்குமே. அதை இந்த அசங்கல்ப முயற்சியால ஜெயிக்க முடியுமா?
இது நடைமுறையில வர சந்தேகம்தான். ஆனா வசிஷ்டர் ரொம்ப நம்பிக்கையா ஒரு விஷயத்த சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
நம்ம பழைய சங்கல்பங்களும் வாசனைகளும் எவ்வளவுதான் பலமா இருந்தாலும் சரி, நாம இப்போ செய்யற அசங்கல்ப முயற்சிகளோட தீவிரத்துக்கு அது ஈடாகாதுங்கிறாரு.
எப்படி?
ஏன்னா போன ஜென்மத்துல இல்ல நேத்து செஞ்ச சங்கல்பங்களோட வலிமைய இப்ப நாம மாத்த முடியாது, அது முடிஞ்சு போன விஷயம். ஆனா இன்னைக்கு இந்த நிமிஷம் நாம செய்யற முயற்சியோட தீவிரத்தை நாம கூட்டிக்க முடியும், அது நம்ம கையில இருக்கு.
ஆமாம்ல.
அதனால நிகழ்காலத்துல செய்யற அசங்கல்ப முயற்சியோட தீவிரத்தால பழைய சங்கல்பங்களோட தாக்கத்தை கண்டிப்பா ஜெயிக்க முடியுங்கிறாரு.
சரி, அசங்கல்பமா இருக்கிறது, அதாவது எண்ணம் இல்லாம இருக்கிறது கஷ்டம் இல்லையா? மனசு பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குமே.
இல்லங்கிறாரு வசிஷ்டர். அவர் ரொம்ப அழகா, ரொம்ப எளிமையா, ஆனா ரொம்ப ஆழமா ஒரு விஷயம் சொல்றாரு.
சொல்லுங்க.
சங்கல்பம் செய்ய, அதாவது எதையாவது நினைக்க, திட்டம் போட, கற்பனை பண்ண, ஆசைப்பட, இதுக்கெல்லாம் நமக்கு முயற்சி தேவை, மனசு அங்க வேலை செய்யணும். ஆனா அசங்கல்பமா இருக்க, அதாவது சங்கல்பமே இல்லாம இருக்க என்ன முயற்சி வேணும்? சும்மா இருந்தா போதும்.
சும்மா இருந்தா போதுமா?
ஆமா, மனசோட அலைச்சலை நிறுத்தி எந்த எண்ணத்தையும் புடிச்சுக்காம, எது மேலையும் விருப்பு வெறுப்பு இல்லாம சும்மா ஒரு சாட்சியா சும்மா இருக்கிற அந்த நிலையில நீங்க நிலைச்சு நின்னா சர்வசாந்த நிலை, அந்த முழுமையான அமைதியை அடையறதுல சந்தேகமே இல்லைங்கிறாரு.
சும்மா இருக்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா செய்யறது தான் பெரிய சவாலா இருக்குமோ?
இருக்கலாம், ஆனா அதுதான் வழிங்கிறாரு. ஏன்னா சித்ங்கிற அந்த ஒன்ன தவிர மத்த எல்லாமே, இந்த பிரபஞ்சம், அதுல இருக்கிற பொருள்கள், நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நல்லது கெட்டது எல்லாமே அனித்தியம், நிலையற்றது.
ஆமா, எல்லாம் மாறிட்டே இருக்கு.
காலத்தாலையும் இடத்தாலையும் எப்பவும் மாறிட்டே இருக்கும். படைப்புக்கே காரணமான பிரம்மாவிலிருந்து ஒரு சின்ன புல் வரைக்கும் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதுதான். நாம விதி நியதின்னு சொல்ற இயற்கை விதிகள் கூட காலப்போக்குல மாறலாம்.
உண்மைதான்.
அதனால இப்படி மாறிட்டே இருக்கிற நிலையற்ற இந்த தோற்றங்கள்ல மாட்டிக்காம அந்த நிலையான மாறாத சித் ஸ்வரூபத்தை அடைய ஒரே வழி இந்த தோற்றங்களுக்கு காரணமான சங்கல்பங்களை நிறுத்தி அசங்கல்ப நிலையில நிக்கிறது தான். ஆக நம்மால உணரப்படுற எல்லாமே சித்தோட தோற்றம்தான். அடிப்படையில அது சித்தேங்கிறது உணர்றது தான் ஞானம்.
அப்போ வசிஷ்டருக்கும் பரமேஸ்வரனுக்கும் நடந்த இந்த உரையாடலோட மொத்த சாராம்சத்தையும் நாம இப்படி சொல்லலாம்.
சொல்லுங்க.
தெய்வங்கிறது நாம பார்க்கிற வணங்குற உருவங்கள் எல்லாம் தாண்டின ஒண்ணு.
அது எங்கும் நிறைஞ்சிருக்கு, உருவமே இல்ல, ஆதி அந்தம் இல்ல. அதுக்கு பேரு சித், தூய உணர்வு.
மிக சரி.
அந்த தெய்வத்தை அடைய உண்மையான வழிபாடுங்கிறது வெளிச்சடங்குகள் இல்ல, உள்ளக்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை, அதாவது சிரத்தை, அப்புறம் ஆழமான அர்ப்பணிப்பு, பக்தி, அதோட முக்கியமா எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கிற சமநிலை, சம பார்வை, இதோட செய்யற அகநிலை வழிபாடு தான் மகா பூஜை.
அருமையா தொகுத்தீங்க. அது மட்டும் இல்ல, நாம நான் உணர்ற இந்த ஜீவனும் சரி, நாம பாக்குற இந்த உலகமும் சரி, அந்த தூய சித்தோட ஒரு இயக்கம், ஸ்பந்தம், இல்லனா அதோட எண்ணம், சங்கல்பம், இதனால தோன்றின தோற்றங்கள் தான். அதுக்குன்னு தனியா நிலையா ஒரு இருப்பு கிடையாது. கனவு மாதிரி நிலையற்றது.
ஆமா, இந்த தோற்ற மயக்கத்திலிருந்து வெளியே வந்து நம்மளோட உண்மையான மாறாத இயல்பான அந்த சித் நிலையை உணர்றதுக்கு வழி என்னன்னு பார்த்தோம். அது மனசோட எண்ண ஓட்டத்தை, சங்கல்பங்களை நிறுத்தி அமைதி நிலையை, அதாவது அசங்கல்ப நிலையை அடையிறது.
வசிஷ்டர் சொன்ன மாதிரி சும்மா இருக்கிறது.
சரி, உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ம்.
பரமேஸ்வரனோ வசிஷ்டரோ சொல்ற மாதிரி இந்த சித்து தான் எல்லாத்துலயும் இருக்கு. நாம தினமும் பார்க்குற மனுஷங்க, பொருள்கள், நாம அனுபவிக்கிற சந்தோஷம், துக்கம்னு எல்லாமே அந்த ஒரே சித்தோட வேற வேற தோற்றம் தானே. நீங்க உண்மையா ஆழமா உணர்ந்தா உங்களுடைய அன்றாட வாழ்க்கை எப்படி மாறும்?
ம்.
மீண்டும் அடுத்த ஆழமான ஆய்வுல சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.